தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தென் மாநிலங்களில் ஆதரவு பெருகி வருகிறது என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருவதாக பிரதமர் மோடி தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். தெலங்கானா, கர்நாடகா அல்லது தமிழ்நாடாக இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக ஆதரவு உள்ளது என்று பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்டிருக்கிறார். இன்று கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் நடைபெறும் பாஜக பேரணியில் பங்கேற்பேன் என்று பிரதமர் மோடி எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தென் மாநிலங்களில் ஆதரவு பெருகி வருகிறது என்று பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.